சிவஞானம் ஸ்ரீதரன் ராமநாதன் லட்சுமி யார்போன தேர்தல் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் இளங்குமரன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் வணக்கம் இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிட்டு இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து போகக்கூடிய அந்த வேட்பாளர்கள் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியிலிருந்து போகக்கூடிய அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் அவர்களுக்கு எவ்வளோ வாக்குகள் கிடைச்சிருக்குது அவங்க கட்சியில் வந்து அவர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து தனித்தனி வாக்குகள் எவ்வளவு பெற்றிருக்கணும்ன்றது வந்து பலருக்கும் தெரியாது இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முதல் தான் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தெரிவத்து தெரிவத்தாட்சி அதிகாரியால் பார்த்தீங்கன்னா இந்த தகவல்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்குது தொடர்ந்து நீங்கள் அதை பார்க்கலாம் யாருக்கு வந்து கூட வாக்கு கிடைச்சிருக்குது யார் வந்து அந்த கட்சியிலே வந்து அதிக

அறிவிக்கப்பட இருக்கிறது அந்த வகையில் தேசிய இளங்குமரன் முப்பத்தி வாக்குகள் ராஜா இருபது நாயிரத்தி நானூற்றி முப்பது வாக்குகள் ஜெய்சந்திரமூர்த்தி ரஜீபன் பதினேழு எழுபத்தி ஒன்பது வாக்குகள் உதயன் கீர்த்தி பதினேழாயிரத்தி நூற்றி எண்பது வாக்குகள் காரணசிங்கம் பிரகாஷ் பதினான்காயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் தேவராஜா பத்தாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் தஜீவன் ராசலிங்கம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது வாக்குகள் ஸ்ரீதரன் எண்ணாயிரத்தி ஐநூத்தி நான்கு வாக்குகள் மோகன் ஐயாயிரத்தி அறுநூத்தி தொன்னூற்றி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் அந்த வகையில் அறிவுரிய வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி கட்சியில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்படுகிறார்கள் அந்த வகையில் கரங்கநாதன் இளகுமன் அவர்களும் சம்பவநாதன் சிங் பிரமானந்தராய் அவர்களும் ஜெயசந்திரமூர்த்தி ரஜிரன் அவர்களும் ஜார்காண்ட மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இந்த தேர்தல் மூலம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் இலங்கை தமிழரசு கட்சி சிவஞானம் ஸ்ரீதரன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகள் ஆந்திரம் சுதந்திரன் மதியாரணன் பதினைந்து முப்பத்தி ஒன்பது வாக்குகள் கேசவன் சஜந்தன் பத்தாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகள் சுஹிந்தன் சந்திரிங்க வாக்குகள் வாக்குகள் பிரகாஷ் தியாகரகன் வாக்குகள் கிருஷ்ணபுரி ஸ்ரீதரன் நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து வாக்குகள் சம்ஜ் செங்கநாதன் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் சுரேதா சசீந்திரன் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுநூத்தி எழுபது അത് വരിക ഇലിയെ ചേർന്ന ഉറപ്പാക്കി നൂറ്റി മുപ്പത്തി ഐക്കൾ സേവരാജ കലിയൻ പതിമൂന്നായിരത്തി എണ്ണൂറ്റി എൺപത്തി രണ്ട് വാക്കുകൾ கேரக்டர் 500ஸ் 1369 வருடங்கள் நாகலாஜர் காண்டீயே 3919 வருடங்கள் ஞானகுமேஸ்வரீ கமலே செல்வம் பெற்றாயதி 1002 வருடங்கள் மகாலவர் நரமதே 2027 வருடங்கள் மாஸ்கி சுலாகம் 1634 வருடங்கள் தாங்கரேன் வீரதீஸ்வரன் 1616 வருடங்கள் சபசியமுல்லை மகாலிஸ் வீஞ்சிகா இருபத்தி ஒன்பது வாக்குகள் அந்த வகையில் இலங்கை தமிழ் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி சார்பிலே ஹஜேந்திரகுமார் காங்கிரஸ் பொன்னம்புரம் அவர்கள் ஜார்காட மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள் சுயேசைக்குழு பகுதிகளில் ராம்நாதன் அச்சுலா இருபது ஆயிரத்தி நானூற்றி வாக்குகள்

கிருஷ்ணாவன் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகள் பவித்ரா திருவானந்தி வார்த்தைகள் அந்த வகையிலே யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தினு மதுநகரை சேர்ந்த ராமநாத லட்சுமி அவர்கள் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக கைது செய்யப்பட்டுள்ளார் இது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டுக்கான தேர்தல்

வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்துவதிலே பிரதேச செயலாளர்கள் பிரதேச செயலர்களுடைய உத்தியோகத்தர்கள் கிராம உத்தியோகத்தர்கள் உட்பட பலரும் தங்களுடைய பணியினை ஆக்கி இருக்கின்றார்கள் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு ஊடகவியலாளர் இந்த தேர்தலை சீரான முறையிலே மாவட்டத்தில் ரீதியாக தேர்தல் நடைபெற்றிருப்பது என்பதை பல்வேறு சந்தர்ப்பங்களிலே உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த மாவட்டத்திலே தேர்தல் செயற்பாடு உண்மையிலே அனைத்து தரப்பினருடைய முழுமையான பங்களிப்பு ஒத்துழைப்போடு சிறப்பான முறையிலே நடைபெற்றிருக்கின்றது பாராளுமன்றத்திற்கு உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஆறு உறுப்பினர்களுக்கும் அரசாங்க அதிபர் தெரிவித்தாட்சி அலுவலர் என்னுடைய நன்குகளையும் வாழ்த்துக்களையும் இந்த சந்தர்ப்பத்தை தெரிவித்துக் கொண்டு மாவட்டத்துடைய தேர்தல்கள் ஆணையாளர் உதவி தேர்தல் ஆணையாளர் சிறப்பான முறையிலே இந்த தேர்தலை ஒழுங்குபடுத்தியிருந்தார் அவருக்கும் மற்றும் இலங்கை தேர்தல் திரைக்கலத்தினுடைய அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து